Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது கடலூர் தொகுதியை பற்றி நாம பார்க்க போறோம். கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஜெனரலாவே கடலூர்ல பாஜகவோட பாமக கூட்டணி சேர்ந்துருச்சு அப்படின்னு நிச்சயமாக அது பாமகவுக்கு தான் ஒதுக்கப்படும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்க பார்த்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, பாமகவின் மிக மிக முக்கியமான ஜாதிய பேக்கப்பான ஜாதிய வாக்கு வங்கியான வன்னியர்கள் ஜனத்தொகை மிகவும் அதிகமாக கடலூரில் இருக்கிறது அப்படின்றதால பாமக இந்த இடத்தில் போட்டியிடுகிறது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலா பற்பல தொகுதிகள் வந்து ஸ்டார் அந்தஸ்து பெற்றிருக்கிறது. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் கடலூர்ல யாருப்பா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு தான் நிலைமை இருக்குது. காரணம் என்னவென்றால் மூன்று போட்டியாளர்களுமே மும்முனை போட்டி அப்படின்னு நம்ம வந்து சொல்றோம். திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி. இந்த மூன்று ஆஹ் முனை போட்டிகளில் இருந்தும் பிரதான கட்சி எதுவும் நேரடியாக மோதாத தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா கடலூர் தொகுதி தான். ஆஹ் திமுக கூட்டணி சார்பாக காங்கிரஸ் போட்டியிடுகிறது. காங்கிரஸ் சார்பாக vishnu prasad அவர்கள் களத்தில் இருக்கிறார். அண்ட் அதிமுக கூட்டணி சார்பாக தேமுதிக நிற்கிறது. தேமுதிகவில் இருந்து sivakozhunthu அவர்கள் போட்டியிடுகிறார். அண்ட் பாஜக கூட்டணி சார்பாக பாமக போட்டியிடுகிறது. பாமக சார்பாக thangar bachan அவர்கள் நிற்கிறார். ஒரு கேண்டிடேட் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் இருக்கு. சோ பாமக சார்பாக ஆஹ் thangar bachan அவர்கள் போட்டியிடுகிறார். அவர் தான் கொஞ்சம் நோன் ஃபேஸாக இருக்கிறார். ஸோ இங்க காங்கிரஸ், தேமுதிக, பாமக இந்த மும்முனை போட்டியில முந்துவது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் அரித்மெட்டிக்கா கால்குலேட் பண்ண வேண்டியிருக்கு. அரித்மெட்டிக்கா என்னன்னா, காங்கிரஸ் தனித்து நின்ற டூ தௌசண்ட் ஃபோர்டீன் பாராளுமன்ற தேர்தலில் அவங்க தனித்து நின்று எந்த கூட்டணியையும் சாராமல் தனித்தே நின்று கிட்டத்தட்ட நான்கரை சதவீத வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. தேமுதிக வந்து உச்சத்தில் இருந்தபோது அவங்க பத்து சதவீதம் வரைக்கும் தொற்றிருந்தாலும் கடைசி கடைசியாக அவர்களுடைய ப்ரூவன் ஓட் பேங்க் ரெண்டரை சதவீதம் ரெண்டு சதவீதத்தை தொற்றுதான் இருக்கிறது. பாமக தன்னந்தனியாக டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல நின்ன போது தன்னந்தனியாக அஞ்சரை சதவீதம் வாக்குகள் வந்து வாங்கியிருந்தாங்க. ஸோ இந்த சதவீதம் படி வந்து பாத்தீங்கன்னா பாமக முந்துவதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. காரணம், அவர்களுடைய கோர் ஓட்டர்ஸான வன்னியர்களின் ஓட்டு பாமகவுக்கு சிந்தாமல் சிதறாமல் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அண்ட் தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் அவர்கள் மரணம் அப்படின்ற ஒரு நியூஸ் இருந்தாலும் அனுதாப அலை பெரிய அளவுல வீசாது அப்படின்னு இருக்கு. பிளஸ் காங்கிரஸ் தானே, திமுக ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க அப்படின்ற ஒரு கட்சி கருத்து இருக்குது. அண்ட் முக்கியமாக thangar bachan ஒரு நோன் ஃபேஸ், அந்த நோன் ஃபேஸுக்காக வாக்குகள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டாலும் இங்கே உறுதியாக பாமக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்ல முடியல. காரணம் என்னவென்றால் மீண்டும் திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அது வாக்குகள் காங்கிரசுக்கு வருவதற்கான வாய்ப்பு தான். இங்க வந்து கோரான அதிமுக தொண்டர்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட போறாங்க அப்படின்றது வந்து பெரிய அளவுல முடிவால. காரணம் என்னவென்றால் அதிமுகவின் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் தேமுதிக அப்படின்றது வந்து ஒரு கூட்டணி கட்சி தான், இதற்கு சீரியஸா வாக்களிக்க வேண்டுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த டைம்ல பாஜகவுக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது அங்க பாமக தான் வந்து நிற்குது. சோ அதிமுகவின் கோரான தொண்டர்களுக்கு பாமக மீது ஒரு வெறுப்பு இருப்பதை பார்க்க முடிகிறது. பாஜகவின் கோரான தொண்டர்களுக்கு தேமுதிக வந்து கூட்டணியிலிருந்து கடைசி நேரத்துல போயிடுச்சு அப்படின்னு ஒரு வெறுப்பு இருக்கிறத பார்க்க முடிகிறது. அண்ட் முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் தேமுதிகவின் ஆஹ் இப்போதைய தலைவராக இருக்க செயல்படக்கூடிய பிரேமலதா அவர்களின் சமீபத்திய திருச்சி பேச்சு அதிமுகவினருக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்திருப்பதால் அதிமுகவின் கோர் ஓட் ஓட் பேங்க் வந்து தேமுதிகவுக்கு வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அண்ட் இதெல்லாம் இந்த பெர்முடேஷன் காம்பினேஷன் எல்லாம் போட்டதுக்கு பிறகு நம்ம பார்த்தா பாமக இரண்டாவது இடம் வருவது கிட்டத்தட்ட உறுதி அப்படின்னு சொல்லுது. முதலிடம் காங்கிரஸ் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கடைசி நேரத்துல thangar bachan அவர்கள் ஏதாவது சூறாவளி சுற்றுப்பயணம் மாதிரி பண்ணி இப்ப ரீசெண்டா கிளி ஜோசியம் ஒண்ணு பார்த்து அதுல அவர் மாட்டி, சாரி சாரி அவர் மாட்டல, ஆஹ் கிளி ஜோசியம் ஒண்ணு பார்த்து அந்த கிளி ஜோசியரை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் நடக்கும்போது கடைசியில ஏதாவது ஒரு புஷ் ஆச்சுன்னா பாமக முதலிடம் பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போதே நம்ம அனாலிசிஸ் படி காங்கிரஸ் முதலிடமும் பாமக இரண்டாவது இடமும் அதிமுக மூன்றாவது இடமும் பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கிறது. இதுதான் கடலூர் தொகுதியின் முடிவுகள். நாளைக்கு வேற ஒரு தொகுதியோட வந்து பார்ப்போம். நன்றி.